நினையாத நாளில்லை மாதாவின் பூமுகம், விழி மூடும் வேளையும் வேறென்ன ஞாபகம்? மணியோசைகளோ அருளாசிகள், மணியோசைகளோ அருளாசிகள். நினையாத நாளில்லை மாதாவின் பூமுகம், விழி மூடும் வேளையும் வேறென்ன ஞாபகம்? மணியோசைகளோ அருளாசிகள்.
சகோதர சகோதரிகளே, நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்குரிய நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார். உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார். எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது. எனவே நாங்கள் மனம் தளர்வதில்லை. நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. நாம் இவ்வுலகில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடமிருந்து கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியும் அல்லவா? இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
அல்லேலூயா. ஆண்டவர்களோடு இருப்பாராக. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் இருபதிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்த முடியவில்லை. அவருடைய உறவினர்கள் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக் கொண்டார்கள். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயெல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்ட இவன் பேயை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமையின் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னை எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள் அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மையை பற்றி அவர் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்கள் வெளியே வந்து நின்று கொண்டு அவரை சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் சகோதரர்களும் இவர்களே, கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீ நற்செய்தியிலே பார்க்கின்ற போது இயேசு மதிமயங்கி இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். அப்படித்தானே? பொதுவா யாரு மதிமயங்கி இருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம்? சொல்லுங்க, யாரை மதிமயங்கி இருக்காருன்னு சொல்லுவோம்? அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாளிலிருந்து பிறந்தார். போந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளிய எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமென். அனைவரும் கரங்களை குவித்து நாம் நம் தேவைகளை ஆண்டவரிடம் அறிக்கையிடுவோம். வேளையிலே பிள்ளைகள் நம்மை நாடி தேடி வந்திருக்கிறார்கள்.
புதிய கல்வியாண்டிலே என் பிள்ளைகள் அடியடித்து வைக்கப் போகிறார்கள். ஆண்டவரே, நீர்தாமே என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து, நல்ல உடல் நலத்தையும் நல்ல சுறுசுறுப்பையும் கொடுத்து என் குழந்தைகளை காத்து வழி நடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
பிரியமானவர்களே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவர் இரக்கத்துடன் எங்களுக்கு பணியை கண்ணோக்கியருளுமை வேண்டுகிறோம். அதனால் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் இக்காணிக்கை உமக்கு ஏற்றதாய் எங்கள் அன்பை வளர்ப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் இல்லாமல் இறைவா, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்துவின் இறப்பினை நாங்கள் அன்போடு கொண்டாடுகின்றோம். உயிர்ப்பினை உயிர் ஆற்றலுள்ள நம்பிக்கையோடு அறிக்கையிடுகின்றோம். மாட்சியுடன் அவர் மீண்டும் வருவார் என உறுதியோடு எதிர் நோக்குகின்றோம். ஆகவே புனித வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா,
ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா.
அனைவரும் முழங்கால் படியிடும். இந்த அப்பரச காணிக்கைகளோடு நம் பிள்ளைகளை ஒப்புக் கொடுப்போம். நம் பிள்ளைகளுக்கு இறைவன் கல்வி ஞானத்தையும் உலக அறிவையும் இறை பக்தியையும் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடும். குறிப்பாக நம் தொழில் வளங்களை ஆசீர்வதிக்க நாம் மன்றாடுவோம். ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினை எடுத்துரைக்கின்றோம்.
உமது இறப்பை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பை எடுத்துரைக்கின்றோம்.
கண்களை மூடி கரங்களை குவித்து நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று கூறிய அன்பு இறைவன் இதோ நம் முன் வீற்றிருக்கிறார். நற்கருணை வடிவிலே உடலாக இரத்தமாக நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த வாரம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவரே, இதோ புதிய கல்வி ஆண்டிலே என் பிள்ளைகள் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து காத்து வழி நடத்தி செல்லும். அன்று சாலமோன் மன்னனுக்கு அந்த நாட்டை வழிநடத்த நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்த போது அவன் வழிநடத்தி சென்றாரே. ஆண்டவரே, என் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதியும். என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தருளும் ஆண்டவரே. தினமும் பள்ளிக்கு சென்று வருகின்ற போது நீர்தாமே என் பிள்ளைகளை பத்திரமாக அழைத்து வாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம். எரேமியாவுக்கு எழுதிய புத்தகத்திலே அழகாக கூறியிருக்கிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பவர் பேறு பெற்றோர் என்று. ஆண்டவரை நாங்கள் உம்மை நம்பி வாழ்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறோம். நீர்தாமே எங்கள் உடனிருந்து வழி நடத்தி செல்லும். குறிப்பாக எங்கள் தொழிலை நிறைவாக ஆசீர்வதியும். நாங்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை எங்களுக்கு தாரும். விவசாயம் செய்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு மழையை கொடுத்திருளும் ஆண்டவரே. அலுவலகங்களிலே வேலை செய்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல உடல் நலமும் நல்ல ஞானமும் ஆற்றலையும் கொடுத்திருளும். ஒவ்வொரு தொழில் செய்கின்ற பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்கள் ஒவ்வொருவரையும் உடைய உள்ளம் கரத்திலே பொறித்து வைத்திருக்கிறேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்திலே பொறித்து அன்றாட வழி நடத்தி செல்லும். உடைய காயங்களால் உங்களை குணப்படுத்துவேன், உடைய தழும்புகளால் உங்களை மீட்டுக் கொண்டேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலமும் உள்ள நலமும் தாரும். உடைய திரு ரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்து, உடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் பலப்படுத்து. நீர்தாமே எங்களுக்கு காவலாக துணையாக மாறும். இன்றைய நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதியும். நல்ல உடல் நலமும் உள்ள நலமும் கொடுத்து காத்து வழி நடத்தி செல்லும். திரு அவை ஆசீர்வதியும். எம் திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும் ஆண்டவரே. இறந்த ஆன்மாக்கள், என்னுடைய குடும்பத்திலே இறந்த ஆன்மாக்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர்தாமே அவர்களுடைய குற்றங்கள் குறைகளை மன்னித்து பேரின்ப வீட்டிலே இடம் அளித்தருளும். கடவுளின் கன்னித்தாயான எம் பங்கின் பாதுகாவலி தூய லூர்து அன்னை, உடைய கணவரான புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் அனைவரும் இணைந்து பாடுவோம். ஆண்டவரே, தீமைகள் பொல்லாப்புகள் இத்தீங்குகளும் எங்களை தீண்டாதபடி பாதுகாத்து வழிநடத்தி செல்ல. பாவத்திலிருந்து விடுதலை தாரும், நோயிலிருந்து விடுதலை தாரும், கடன் பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. வாதை உந்தன் கூடாரத்தை எந்த தீய ஆவியும் தீண்டாது அணுகாது என்று கூறிய அன்பு தெய்வமே, என் பிள்ளைகளுடைய வீட்டை, எந்த ஒரு தீய சத்தரவும் தீண்டாதபடி பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். நீர் கொடுக்கின்றது அமைதியின் வழியாக என் பிள்ளைகள் புதிய ஆற்றல் பெற்றவர்களாய், புதிய சக்தி பெற்றவர்களாய் மாறச் செய்தருளும். நீரே உடனிருந்து வழி நடத்தும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்று உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் இறைமகன் இயேசு தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு, இவர் ஏழைகள் மீதும் ஆதரவற்றோர் மீதும் நோயாளிகள் மீதும் மக்களை அன்பு செய்வதிலும் மதிமயங்கி இருந்தார். அவருடைய விருந்திற்கு அழைக்க பெற்று நாம் ஒவ்வொருவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். ஆண்டவர் நல்லவர். கடவுள் அன்பாக இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கிறார், கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். ஆண்டவரை உமக்கு நன்றி கூறுகிறோம். கடந்த வாரம் முழுவதும் நீர் எம் பிள்ளைகளை ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி. நீ நற்கருணை வழியாக எங்களுக்கு உமது திருவுடலை திரு ரத்தத்தை உணவாக தந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீர்தாமே எங்களோடு தங்கியிருக்கிறீர், எங்களை வழி நடத்தியிருக்கிறீர். அன்று நீ சீடர்களோடு தங்கி அவர்களை வழி நடத்தியது போன்று நீர் எங்களோடு தங்கி வழி நடத்தும். குறிப்பாக இந்த கல்வி ஆண்டிலே என் பிள்ளைகளோடு தங்கியிருந்து என் பிள்ளைகளோடு இருந்து வழி நடத்தி செல்லும். என் பிள்ளைகள் துன்பப்படுகின்ற போது, கஷ்டப்படுகின்ற போது ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு துணையாகவும் காவல் தூதர்களை அனுப்பியருளும். ஆண்டவரே, என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். சிறு குழந்தைகள் என்னிடம் வரவிடுங்கள் என்று கூறிய அன்பு தெய்வமே, என் குழந்தைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம். நீரே அவர்களை பார்த்துக்கொள், நீரே அவர்களை வழி நடத்தும், நீரே அவர்களுக்கு காவலாக துணையாக உம் காவல் தூதர்களை ஆவியானவரை அனுப்பியருளும். உங்களுக்கு துணையாளர் ஒருவரை அனுப்புவேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, துணையாளரான ஆவியானவரை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆவியின் கடை கொடி கடை கொடைகள் கனிகளை கொடுத்து வழி நடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள். வாழ்வின் பலி தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. அழகின் முழுமையே தாயே, அழகை தலை மீதி தாயே, உலகின் ஒளி ஏற்றிடவே அமரனை எமக்களித்தாயே. அழகின் முழுமையை தாயே, அழகை தடை மீதித்தாயே, உலகினில் ஒளி ஏற்றிடவே அமரனை எமக்களித்தாயே.